மனித வாழ்க்கை என்பது சுவை இழந்து போச்சு. எப்படின்னா நிறைய பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுவையே இல்லை. மாம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் வந்து நிறைய பழங்கள்லாம் சுவை இழந்து சுவை இல்லாமல் போயிட்டே இருக்குது. அதில் வந்து டேஸ்ட்டே இல்லை. பெரிய பெரிய பழங்களை உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஏதோ கலப்பினம், மரபணு மாற்றப்பட்ட அப்படி ஏதோ ஏதோ ஆராய்ச்சி பண்ணி பெரிய பெரிய பழங்களை, உணவுப் பொருட்கள் எல்லாமே அளவை பெருசாக்குறாங்க. ஆனால் அதை சுவையாக கொடுக்க முடியல. அதோட அதோட சுவையை அதிகரிக்கவே முடியல. எல்லா காய்கறிகள் எல்லாமே அளவில் பெருசாக இருக்குது. மாம்பழங்கள்லாம் பெரிய பெரிய மாம்பழம் வருது. ஆனால் ஒரு சுவையான மாம்பழம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஒரு சுவையான பலாப்பழம் அது வந்து கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நிறைய காய்கறிகளும் சரி, உணவுகளும் சரி, பழங்களும் சரி சுவை இழந்து போய் கொண்டிருக்கிறது. அதோட சுவை தான் வந்து அதோட மதிப்பு. பார்த்திங்கன்னா தண்ணி கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயுமே நல்ல தண்ணி இல்லை. அந்த மாதிரி தண்ணியில் சுவை இல்லை, உணவுகளில் சுவை இல்லை. உணவுகளில் வந்து சுவைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உப்பு போட்டு சமைச்சு செயற்கையான ஒரு சுவையை நம்ம கொடுக்குறதுனால இயற்கையான சுவை இல்லை. இப்போ செயற்கையான சுவை அதிகமாகிடுச்சு. செயற்கையாக நாம் எப்படி அதுக்கு சுவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உப்பு உப்பு கண்டுபிடிக்கிறோம், இனிப்பு இனிப்பு அப்படிலாம் சமைச்சு அதுக்கு ஒரு செவை செயற்கையான சுவையை நம்மளால் கொடுக்க முடியுது. செயற்கையான சுவையெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இயற்கையான சுவை இருக்குல்ல, அது வந்து உணவுகளில் உள்ள இயற்கையான சுவை இப்போ இல்லை. மாம்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பழம் சுவையாகவே இல்லை. தேங்காவை பார்த்திங்கன்னா தேங்காய் கூட சுவையெல்லாம் போகுது. தேங்காய் தண்ணி, அது மாதிரி பலாப்பழம், அது மாதிரி வாழைப்பழம், இப்படி நிறைய. அப்புறம் திராட்சை, இனிக்கிற திராட்சை குறைவாக இருக்குது, நல்ல திராட்சைகள். இப்படி இந்த ரசாயன உரங்களெல்லாம் போட்டு உணவுப் பொருட்களில் வந்து சுவை வந்து இல்லாமல் போச்சு. அதே மாதிரி தண்ணி வந்து நல்ல தண்ணி கிடைக்கிறதில்ல. அதனால் செயற்கையான சுவையை வந்து சேர்க்குறாங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணிங்கிறது வந்து ஒரு பெட்ரோல் மாதிரி தான், பெட்ரோல் டீசல் மாதிரி. அது பூமியில் எவ்வளோ தூரம் இருக்குதோ அந்த அளவு தான் நமக்கு கிடைக்கும். நல்ல தண்ணிங்கிறது வந்து போர் போட்டால் நிலத்துக்கு அடியில் போனாலே அது நல்ல தண்ணி கிடையாது. ஒரு நூறு வருஷமாவது அது பூமிக்குள்ளே இருந்தால் தான் அது நல்ல தண்ணியாக மாற்றப்படும். ஒரு நூறு வருஷம் அல்லது இப்போ மழை பெய்கிற தண்ணி பூமிக்குள்ளே போகுது, பூமியிலேருந்து எடுத்துட்டால் உடனே அது நல்ல தண்ணியாக வந்துடுமா? வந்துடாது. ஒரு ஐம்பது வருஷமாச்சும் அது நிலத்துக்குள்ளே இருக்கணும், பக்குவப்படணும். பக்குவப்பட்டால் தான் அது உள்ளுக்குள்ளே எப்படி வந்து பெட்ரோல் டீசல்லாம் எப்படி கிடைக்குது? அது ஏதோ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்பு இங்கே நிலநடுக்கம், மரங்கள் எல்லாம் பூமிக்குள்ளே போய் அது வந்து காலம் அது பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் கழித்து அது நிலக்கரியாவோ அல்லது பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி பெட்ரோலிய பொருளாகவோ அது மாறுகிறது. அது போன்று தான் நல்ல தண்ணியும் வந்து இங்கே பூமிக்குள்ளே போகிற தண்ணி வந்து ஒரு ஐம்பது வருஷமாச்சும் அந்த நிலத்துக்கு அடியில் இருக்கணும், ஒரு நூறு வருஷமாச்சும் நிலத்துக்கு அடியில் இருக்கணும். அப்படி இது அப்படி இருந்தால் தான் அது நல்ல தண்ணியாக மாறும். அப்போ தான் அது சுவையானதாக மாறும். சுவையானது நிலத்துக்கு உள்ளே போயிட்டாலே எடுத்துட்டாலே சுவையானதாக ஆகிவிடாது. சுவையாக மாறுவதற்கு அதுக்கு ஒரு நூறு வருஷமாச்சும் ஆகணும். நாம் என்ன பண்ணிட்டோம், போர் போட்டு இருக்கிற நல்ல தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிட்டோம்.
எல்லா பெட்ரோலையும் எல்லாம் இப்போ பெட்ரோல் டீசல்லாம் வந்து இன்னொரு முந்நூறு வருஷத்துக்கு வரும்ன்றாங்க. அது மாதிரி நல்ல தண்ணிங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், பெட்ரோல் டீசல் வந்து அது ஒரு அளவாக நம்ம பயன்படுத்துகிறோம். நல்ல தண்ணிங்கிறது எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. குளிக்கிறதுக்கு அதான் பயன்படுத்துகிறாங்க, துணி துவைக்கிறதுக்கு அதான் பயன்படுத்துகிறாங்க. நல்ல தண்ணியோட அருமை தெரியாமல் மக்கள் என்ன என்ன பண்ணிட்டாங்க, நல்ல தண்ணி வந்து எப்போதும் கிடைக்கும்னு நினச்சிட்டாங்க. தண்ணி தண்ணி தானே, அது எப்போ போர் போட்டால் கிடச்சிரும். ஆனால் நல்ல தண்ணிங்கிறது ஒரு அளவுக்கு தான் பூமிக்குள்ளே இருக்குது. அது எல்லாத்தையும் போர் போட்டு கிணறு போட்டு மோட்டார் போட்டு இறச்சி இற இறன்னு இறச்சிட்டாங்க. எல்லாம் எல்லாம் காலியாயிடுச்சு. நல்ல தண்ணிங்கிறது பூமிக்கு அடியில் சேமிக்கப்பட்டிருந்த அந்த இயற்கையின் நடைமுறைகளால் பூமிக்கு அடியில் சே சேமிக்கப்பட்டிருந்த நல்ல தண்ணி, சுவையான அந்த தண்ணிங்கிறது முழுவதுமாக மக்கள் பயன்படுத்தி விட்டார்கள். வெறும் குடிப்பதற்கு மட்டும் பயன்படுத்தியிருந்தால் போதும், பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, குளிக்கிறதுக்கு, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, வீட்டை கழுவுறதுக்கு, குண்டி கழுவுறதுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் அந்த நல்ல தண்ணியை யூஸ் பண்ணி இப்போ நல்ல தண்ணியே இல்லை. அதனால் செயற்கையான சுவை, சோடியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் can, purified water அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வச்சு கெமிக்கல் கலந்து சுவையை சுவையை செயற்கை செயற்கையாக ஏற்படுத்தி அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. அதனால இப்போ எலும்பெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உடையுது, எலும்புகள் வலி வலுவே இல்லாமல் போயிடுது. இப்போ அது மாதிரி இப்போது எல்லாமே சுவையிழந்து போச்சு. பழங்கள், இயற்கையான உணவுகள், இயற்கையான சுவை என்பது இப்போ இல்லை, செயற்கையான சுவை. மனித வாழ்வில் வந்து உணவுகளில் வந்து செயற்கையான சுவையை ஏற்படுத்துகிறார்கள். இயற்கையான சுவை என்பது இல்லாமல் போச்சு. அது அதே மாதிரி மனித உயிர்கள்ட்ட இது அவங்க மனுஷங்கிட்ட இருக்கிற சுவை என்னதுனாக்கா சிரிக்கிறது, அழுறது, பேசுறது, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது, பொறாமைப்படுவது, அல்ல கோபப்படுவது, பயப்படுவது, கவலைப்படுவது, துக்கப்படுவது, துயரப்படுவது, கோபப்படுவது, இப்படி இதெல்லாம் தான் மனித உயிர்களின் சுவை, மனித வாழ்க்கையில் உள்ள சுவை. இதுதான் சுவையான ஒரு வாழ்க்கை. ஆடல், பாடல், விளையாட்டு, கோபம், கவலை, துக்கம், ஏமாற்றம், பொறாமை, பழி உணர்ச்சி, சதி செய்து, இப்படி மனித வாழ்க்கை சுவையாக இருக்கணும்னா உணர்வுபூர்வமாக வாழ வேண்டும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கி வந்து மனித வாழ்க்கை சுவை இல்லாமல் போச்சு. மனுஷங்க பேச மாட்டேங்கிறாங்க, சிரிக்க மாட்டேங்கிறாங்க, அழ மாட்டேங்கிறாங்க, கோவப்பட மாட்டேங்கிறாங்க, பயப்பட மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே தெரில, அவ்வளோ அமைதியாக இருக்காங்க. அந்த சுவை என்பது மனித வாழ்க்கையில் இல்லாமல் போச்சு. செயற்கையாக சுவை ஏற்படுத்துவதற்காக மனித வாழ்க்கையில் ஒரு இப்போ வந்து செ இயற்கையான சுவை என்பது அந்த உணர்வுபூர்வமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற அந்த சிரிப்பது, அழுகுவது, கோவப்படுவது, பயப்படுவது, துக்கம், கவலை, ஏமாற்றம், இதுதான் பேசுவது, இதெல்லாம் வந்து சுவையான வாழ்க்கைன்னா இப்போ அது இல்லாதனால என்ன பண்ணுறாங்க, மனித வாழ்க்கைக்கு ஒரு செயற்கையான சுவையை கொடுக்குறாங்க. எப்படின்னாக்கா மனித வாழ்க்கை இன்னும் சுவையானதாக எப்படி செயற்கையானதாக, செயற்கையான சுவைனா என்ன, இந்த T V, mobile phone, computer, A C, washing machine, two wheeler, four wheeler, அப்புறம் வெளிநாட்டுக்கு போகிறது, கப்பலில் போகிறது, விமானத்தில் போகிறது, பெரிய காங்கிரீட் வீடுகளை கட்டுறது, இந்த மாதிரி செயற்கையான சு மனித வாழ்வுக்கு சுவையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக செயற்கையான ஒரு சுவை, இதெல்லாம் செயற்கையான சுவை.
செயற்கையான சுவை வந்து இந்த மாதிரியானது தான் செயற்கையானது. அது அது மாதிரி மனித சுவை இழந்து போன மனித வாழ்க்கையில் இப்போ என்ன பண்ணுறாங்க, செயற்கையாக சுவையை ஏற்படுத்துகிறார்கள். சுவை ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் இது. அதன் மூலம் நீங்கள் வாழ்வதற்கான நம்பிக்கையை பெறுங்கள். வாழ்வதற்கான நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். சுவை இல்லை, சிரிக்கலை, அழலை, நம்ம எல்லாம் இயந்திரங்களாக மாறிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இயந்த இன்னொரு செயற்கையான சுவையை நாங்கள் உங்களுக்கு ஏற்படுத்துகிறோம், உங்கள் வாழ்வதற்கான நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். இந்தாங்க பிடிங்க டிவி, மொபைல் ஃபோன், புதுசாக மொபைல் ஃபோன் பாருங்கள், டி இந்த மாதிரி கப்பல் விமானத்தில் போகலாம், வா உலகத்தில் மிக பெரிய பெரிய கட்டடங்களை கட்டலாம், உங்கள் வீடு ஏர் கண்டிஷன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான நம்பிக்கை, ஆர்வத்தை இதன் மூலம் ஒரு செயற்கையான ஒரு சுவையை வாழ்வில் ஏற்படுத்தி அதன் மூலம் நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்க்கையை தொடருங்க அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. இது ஒரு செயற்கையான நம்பிக்கை. இப்படித்தான் போகிறது சுவை இழந்து போன மனித வாழ்க்கை.